இல்லையே, உன் மனசு போல மனம் முடிச்சே, சீமந்தமும் நடத்தி வைப்பேன், உன் குழந்தைகளை நான் சுமப்பேன், 16களும் பெற்று நீயும் வாழணும், அதை பார்த்து நான் தின தினம் மகிழணும். இந்த ஊரு உறவு நமது வாழ் மகிழ்ந்து பாடணும். சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏனோ கண்ணு கலங்குது, என்னை அள்ளி கொண்ட இந்த அண்ணன் மனோ இங்கு விண்ணி வருத்தது. தேன் துள்ளி வரும் மாநிலத்தின் தோழியடி, சிறு துன்பம் என்றால் எந்த நெஞ்சில் காயமடி. அம்மா குமரி நீயும் குழந்தையடி, வான் கொடுத்து தானே இதயமடி. பிறந்த பாசம் தவிக்குதடி, உன்னை பார்த்த மனசு துடிக்குதடி. என்ன நடந்ததால் உந்தன் முகம் மறைந்தது, எந்த மனதிலே சோக நெஞ்சம் வளர்ந்தது. இந்த அண்ணன் இருக்க உனது வாழ்வில் கலக்கம் ஏனடி? சின்ன தங்கோ எந்த சில்ல தங்கோ ஏனோ கண்ணு கலங்குது, என்னை அள்ளி கொண்ட இந்த அண்ணன் மனோ இங்கு விண்ணி வருந்தது. அம்மா கலைச்செல்வி, இந்த அண்ணன் உனக்கு ஆசையாசையா கொண்டு வந்த சீதன சீர்வரிசை புடவம்மா இப்படி கோடி புடவையாக மாறிவிட்டது.
ஐயா, வரும்போது வழிபோக்கனாக வந்தீங்க. என்னுடைய தாயை பார்த்து விட்டு கத்துறீங்களே கதறீங்களே, யார் ஐயா? உண்மையா சொல்லுங்கள் ஐயா.
அம்மா, என்ன பார்த்தா யாருன்னு கேட்கிற என் செல்வமே, என்ன பார்த்தா யாருன்னு கேட்கிற கலைச்செல்வி, நீ நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது உனக்கு சீமந்தம் என்று சொல்லக்கூடிய வளகாப்பினை நான் நடத்தி உனக்கு பிறந்திருக்கின்ற குழந்தை என் மடிமேல் உட்கார வைத்து காது குத்தி அழகு பார்த்து இவளை வளர்த்திருந்தது சொன்னால் இந்த உதிரி பரிகாரி என்னை பார்த்து யார் என்று வார்த்தை கேட்பா. இந்த பாவி நான் யார் தெரியுமா அம்மா?
யாரையா?
யார் தெரியுமா அம்மா? எனக்கு தெரியும் உனக்கு?
ஐயா யாரையா?
உண்மையாவே எனக்கு தெரியலம்மா. உன்னுடைய தாயுடன் பிறந்தவன் நான் தான் அம்மா. உன் தாய் மாமன் நான் தான்
ஐயோ, மாமா அனாதை ஆகிட்டனே, நான் அனாதை ஆகிட்டனே.
அம்மா. இப்பேற்பட்ட வேலை நீ செய்யாத, எழுந்துருவோம். இந்த பாவி நான் உயிரோடு இருக்கும் போது நீ அனாதைன்னு சொல்லாத.